والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வழியில் நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை இது போன்ற நல்லதொரு நிகழ்விலே நாம் எல்லோரும் சந்திக்கிற, சங்கமிக்கிற நல்ல பல அடுத்த கட்டத்திற்கு அல்லாஹ்வின் இல்லத்தை எடுத்துச் செல்வதற்குண்டான ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகிற ஒரு நிகழ்வாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நேரத்தின் அருமை கருதி கொடுக்கப்பட்ட தலைப்பின் கீழ் மிக சுருக்கமாக சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்திய சுதந்திர வரலாறு. இந்திய சுதந்திர வரலாற்றில் ரத்தம் சிந்திய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். உயிர், உடைமை, பொருள் என்று அத்தனையையும் அர்ப்பணித்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். தன் விகிதாச்சாரத்தை விட அதிகம் தியாகம் செய்ய சமுதாயம் இந்த சிறுபான்மை சமுதாயம். இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏதோ ஒரு மார்க்க அறிஞரோ அல்லது ஒரு அரசியல் நிபுணத்துவம் பெற்றவரோ அல்லது ஒரு அறிவியல் விஞ்ஞானியரோ சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல. குஸ்வான் சிங் என்கிற மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், அவரால் மிக நீண்ட ஆராய்ச்சிக்கு பின்னால் ஆதாரப்பூர்வமாக எடுத்துச் சொல்லப்பட்ட வரலாற்று உண்மைகள் இவை. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இப்ப வெறுமனே நாம் நம்முடைய வரலாறுகளை குறித்து நாம் தெரிந்து கொள்வதில்லை, தெரிந்து கொள்கிற ஆர்வம் நம்மிடத்தில் இல்லை. காரணம், இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் தொடங்கி பெரியவர்கள் வரை சலிப்பு தட்டுகிற ஒரு பாடம் என்றால் அது வரலாற்று பாடமாகத்தான் இருக்கும். சில நேரங்கள்ல வரலாறு பேச ஆரம்பிச்சாலே தலை கீழே போட்டுருவான். ஆனாலும் வரலாறு எத்துணை முக்கியத்துவம் என்றால் வரலாற்று படிப்பால் வருமானத்திற்கு வழி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வரலாறு தருகிற படிப்பினைகள் வாழ்க்கை முழுக்க பயன் தரக்கூடியவை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்ணியமிக்கவர்களே, இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு சிறுபான்மை என்று முத்திரை குத்தப்பட்டு எல்லா துறைகளிலும் தளங்களிலும் புறக்கணிக்கப்படுகிற ஒரு சமுதாயமாக, இரண்டாம் நிலை குடிமக்களாக தள்ளப்படுகிற ஒரு அவலநிலையெல்லாம் பார்க்கிறோம். ஆனாலும் சுதந்திர போராட்ட வரலாறு இந்திய டெல்லி கேட் அதை அறிந்தவர்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இந்திய சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த தியாகிகள், சுதந்திர போராட்ட தியாகிகளின் பெயர்கள் பதிக்கப்பட்டிருக்கிற டெல்லி கேட்ல ஒட்டுமொத்த வீரர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி முன்னூறு. ஆனால் இந்திய முஸ்லிம்கள், உயிர் நீத்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து. சதவிகிதத்திலே சொல்ல வேண்டுமானால் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் உயிர் தியாகம் செய்திருக்கிற இந்திய நாடு சுதந்திரத்தை சுவாசிப்பதற்கு, சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு தன் இன்னுயிரை இந்த சமுதாயமாக இந்த பெரும்பான்மை சமுதாயத்தை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆனாலும் வரலாறுகள் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. இந்த மதவாத பாசிச ஆதிக்க சக்திகள் இன்றைக்கு வரலாறுகள் தொடங்கி உண்மை வரலாறுகளை எல்லாம் பிரித்து பிரித்து இந்திய வரலாற்றை பாசிச பார்ப்பானிய வரலாறாக சித்தரிப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. அப்ப இந்திய அளவில் முஸ்லிம்களின் சதவிகிதம் பதினாலு சதவிகிதம். இவ்வளவு தியாகம் செய்திருக்கிற ஒரு சமுதாயம். ஆனால் அதிகார துறைகளில், ஆட்சி துறைகளில் இதன் சதவிகிதம் வெறும் இரண்டு புள்ளி ஐந்து. அப்ப எவ்வளவு சதவிகிதத்திற்கு ஏற்ற விதத்தில் கூட அதிகார மட்டங்களில் நாம் இடம்பெற முடியாத அளவிற்கு இன்றைக்கு பின்னுக்கு தள்ளப்படுகிறோம் கண்ணியமிக்கவர்களே. சச்சார் குழு நாம் அறிந்திருக்கலாம். சச்சார் குழு ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த சிறுபான்மை மக்களின் கல்வி, பொருளாதார இன்னும் பிற எல்லா அம்சங்களையும் அலசி ஆராய்ந்து அது தந்த அறிக்கை சொல்லுகிறது. இந்திய முஸ்லிம்களின் நிலை இன்றைக்கு என்ன தெரியுமா? பட்டியலின ஜாதி இன மக்கள் பட்டியலின பழங்குடிகளை விட கல்வி, பொருளாதார, வேலை வாய்ப்பு பல்வேறு நலிவடைந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று அந்த கமிட்டி அறிக்கை தருகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். சுதந்திர போராட்ட காலத்துல வெள்ளையர்கள் எப்படி மதவெறியை கையில் பிடித்து பிரிவினையை, மதங்களுக்கு மத்தியில் பிரிவினையை தூண்டி அவர்கள் எப்படி வரலாறுகளை திரித்து இந்து முஸ்லிம் ஒற்றுமையை குலைத்தார்களோ அது போன்ற ஒரு நடத்தையை, ஒரு நிலையை இன்றைக்கு இந்த பாசிச அரசு கையில் எடுத்திருக்கிறது கண்ணியமிக்கவர்களே. எனவே உண்மை வரலாறுகளை உள்ளபடி நாம் தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக நம் சந்ததிகளுக்கு, அடுத்து வழி வழியாக வருகிற சமுதாயம் நம் உண்மை வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, உண்மையிலேயே சுதந்திர போராட்ட வரலாறு முஸ்லிம்களை புறக்கணித்து விட்டு உண்மை வரலாறுகளை எழுத முடியாது. சுதந்திர போராட்ட வரலாற்றில் முஸ்லிம்களின் அர்ப்பணிப்புகள், தியாகங்களை எழுதுவதற்கு ஆயிரக்கணக்கான பக்கங்கள் தேவை. ஆனால் இன்றைக்கு சில பக்கங்களில் அது சுருங்கி காட்டப்படுகிறது. அதிலும் உண்மைக்கு மாற்றமாக பல்வேறு பொய் தகவல்கள், பல்வேறு உண்மை தெரிவுகள் எல்லாம் பாட புத்தகங்களிலே பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, சுதந்திர போராட்ட வரலாறு ஏகாதிபத்திய சக்திகள், ஆங்கிலேயர்கள் அவர்களின் பிடியிலிருந்து இந்த நாட்டை விடுவித்து சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக தியாகம் செய்த தியாகிகளை வருகிற சுதந்திர போராட்ட நாட்களில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், அவர்கள் ஷஹீதுகள், முஸ்லிம்கள் பெரும் ஷஹீத் என்கிற உயர்நிலையை அடைந்து அவர்கள் தியாகத்தை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை எளிதாக சுவாசித்து விடவில்லை. இன்றைக்கு நாம் சுதந்திரமாக மூச்சு விடுகிறோம், சுதந்திரமாக பேசுகிறோம், சுதந்திரமாக தொழில் செய்கிறோம், எல்லாவித நடவடிக்கைகளிலும் தடையில்லாமல் சுதந்திரமாக செயல்படுகிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய மிகப்பெரிய தியாகம் காரணம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா அறிஞர்கள் சொல்லுவார்கள், எந்த சமுதாயம் தன் சொந்த வரலாறை அறியவில்லையோ அது பூஜ்ஜியத்திலிருந்து தனது வாழ்க்கையை தொடங்கும் என்பார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை அதுதான். இவ்வளவு முன்னோர்களுடைய தியாகங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இந்த நாட்டில் நாம் ஓரங்கட்ட சமுதாயத்தை போல, இந்த நாட்டின் வளர்ச்சியில் நமக்கு எதுவும் பங்களிப்பு இல்லை என்பதை போல நாம் ஒதுங்கி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, சொல்ல போன சுதந்திர போராட்ட வரலாற்றில் இரண்டு கட்டங்களாகும். இந்தியாவின் தெற்கு தெற்கு பகுதியில் பெரும் தீரராக வீரர் திப்பு சுல்தான், அவர்களின் தந்தை ஹைதர் அலி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி எண்பது அந்த ஆண்டுகளிலேயே பீரங்கிகளை பயன்படுத்தி ஆங்கிலேயர்களை மிரள வைத்த ஒரு மிக பெரும் ராணுவ வீரராக நாம் திப்பு சுல்தானை வரலாறுகளை பார்க்கலாம். கண்டிப்பிக்கவர்களே, மகாத்மா காந்திஜி கூட சொல்லுவார், ஒருவேளை இந்த சுதந்திர போராட்ட களத்தில் அது தலைமை திப்பு சுல்தானின் தலைமையில் அமைந்திருந்தால் இந்தியா என்றைக்கோ சுதந்திரம் பெற்றிருக்கும் என்று மகாத்மா காந்தி போன்றவர்கள் சொல்லுகிற அளவிற்கு வீரத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை. கண்டிப்பிக்கவர்களே, இப்ப தெற்கே தீரர் திப்பு சுல்தான். இது இந்தியாவின் வடக்கே பார்த்தால் கர்ஜிக்கிற சிங்கமாக சிராஜு தௌலா. அப்ப சுதந்திர போராட்டின் துவக்க வரலாறு அது முஸ்லிம்கள் இல்லாமல் அந்த வரலாறு எழுதப்பட முடியாது. கண்ணியமிக்கவர்களே, சொல்லப்போனா சிராஜு தௌலா வியாபார நிமித்தமாக வந்த ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை, இந்த மண்ணை, இதன் வளத்தை பார்த்து இந்த வளத்தின் மீது ஆசை கொண்டு இதை கைப்பற்ற துடிக்கிறார்கள் என்பதை அன்றைக்கே துவக்கத்திலேயே கணித்து ஆங்கிலேயர்களை ஆரம்பத்திலே எதிர்த்த ஒரு பெரும் வேங்கை சிராஜுதீன் தௌலா. கண்ணியமிக்கவர்களே, சொல்லப்போனா அன்றைக்கு இருந்த சிறுநில மன்னர்கள், குறுநில மன்னர்கள் பதவி ஆசை, பண ஆசை, மண்ணாசை என்றெல்லாம் சொல்லி வந்த ஆங்கிலேயர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த காலத்தில், அவர்கள் அண்டி பிழைக்க இடம் கொடுத்த காலத்தில் அவர்களை துணிந்து எதிர்த்த ஒரு பெரும் சிங்கமாக சிராஜு தௌலா. கண்டிப்பிக்கவர்களே, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல பிலாசி போர் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். இப்ப இந்த பிலாசி போரை குறித்து சொல்லுகிறார்கள், இது இந்தியாவின் முதல் சுதந்திர போர் பிலாசி போர். சொல்லப்போனா ஆங்கிலேயர்கள் தோற்க முஸ்லிம்களை எல்லாம் சிறை பிடித்து கொடும் சிறையில் அடைப்பதற்காக அவர்கள் கட்டிய மிக மோசமான சிறை. ஆனால் சிராஜு தௌலா ஒரு பெரும் கர்ஜிக்கிற சிங்கமாக ஆங்கிலேயர்கள் கட்டிய சிறையிலேயே அவர்களை கைது செய்து அடைத்த ஒரு பெரும் தியாக வீரர் கண்ணியமிக்கவர்களே. ஒரு கட்டத்துல சிராஜு தௌலாவை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று முயற்சிக்கிற ஆங்கில படை ஒரு பெரும் படை, கப்பல் படையாக சிராஜு தௌலா எதிர்ப்பதற்காக வரும் கப்பல் படை. ஆனாலும் சிராஜு தௌலா அதையும் எதிர்கொள்வதற்காக பெரும் வெடி மருந்துகளோடு காத்து கொண்டிருப்பார். ஆனால் இயற்கையின் கோர தாண்டவம், தொடர்ந்து நான்கு மணி நேரம் பெய்த மழை சிராஜு தௌலாவின் வெடிமருந்துகள் எல்லாம் செயலிழந்து போகும். அன்றைக்கு அவர் தோல்வியை தழுவார் கண்ணியமிக்கவர்களே. அப்ப நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம், இந்த விடுதலை போராட்ட வரலாற்றில் சிந்திய இந்திய முதல் ரத்தம் சிராஜு தௌலாவின் ரத்தம். சிராஜு தௌலாவின் ரத்தத்தின் மீதுதான், அவரது வீழ்ச்சியின் மீதுதான் இந்தியாவில் முதன் முதலாக ஆங்கிலேய ஆட்சி வங்காளத்திலே அமைக்கப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. இப்ப துவக்க வரலாறு அது இஸ்லாமியர்களின் வரலாறு கண்ணியமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா இந்த இன்றைக்கு இருக்கிற அரசுகள் இவ்வளவு ஒரு பெரும் தியாகம் செய்த சமுதாயம். ஆனால் இந்த சமுதாயத்தின் நிலை இன்றைக்கு என்ன தெரியுமா? வழிபாட்டு தல உரிமைகள் கூட மறுக்கப்படுகிற ஒரு நிலை. நாம் செய்தித்தாள்களை பார்த்தால் தெரியும். கடந்த இந்த ஹோலி பண்டிகை நாட்கள்ல கூட யூபி போன்ற மாநிலங்கள்ல நீங்கள் வளமையாக தொழுகிற ஜும்மா தொழுகைகளை கூட கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது நாங்கள் கொண்டாடுகிற பண்டிகை நாட்களில் வேண்டுமானால் ஒரு வாரம் விடுமுறை விட்டு விடுங்கள் என்றெல்லாம் சொல்லி நமது மணி மத வழிபாட்டு உரிமைகளில் தலையிடுகிற அளவிற்கு இன்றைக்கு நமது உரிமைகள் பறிக்கப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு நமக்கு எதிராக உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் இந்த சுதந்திர போராட்ட தீயை கனலை மூட்டுவதில் அவர்களின் பங்களிப்பு கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், மஸ்ஜிதுகள், வெள்ளிக்கிழமை ஜும்மா மிம்பர் மேடைகள் எல்லாம் அன்றைய பிரிட்டிஷ் காலத்தில் போர் பரணி பாடுகிற இடங்களாக, என்ன சொல்ல போனா எவ்வளவு தூரம் அப்படின்னு சொன்னா உலமாக்களுடைய உரமேற்றுகிற அந்த உரைகள் பொதுமக்களை எல்லாம் பொது முஸ்லிம்களை எல்லாம் தூண்டிவிட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அவர்கள் கொடுத்த பத்துவாக்கள், ஆங்கிலேய ஆடை கலாச்சாரம் ஹராம், ஆங்கில மொழி ஹராம் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் கொடுத்த அந்த உற்சாகம் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் சுதந்திர போராட்ட களத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறது கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயர்களின் ஆளுகை கூட்ட பகுதிகள் எல்லாம் அது யுத்த பூமி, தாருல் ஹர்ப் என்று பத்துவா கொடுக்கிற அளவிற்கு அன்றைய மார்க்க அறிஞர்கள் துணிந்திருக்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. நாம் அறிந்திருக்கலாம், மௌலானா காசிம் நானோத்தவி ரஹிமஹுல்லா, இன்றைய ஆசியாவின் மிகப்பெரிய அரபி பாடசாலை தேவ்பந்த் தாருல் உலூம், அந்த மதரசாவின் நிறுவியவர்கள். அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முஸ்லிம்களை பார்த்து சொன்ன வார்த்தை, இந்திய தேசிய காங்கிரஸில் முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் உறுப்பினராக சேர வேண்டும். அடுத்து சொன்ன வார்த்தை, இந்த ஆங்கிலேயர்களை விரட்டுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஃபரல், மார்க்க கடமை, ஜிஹாத் கடமை என்று சொல்லி அவர்கள் கொடுத்த நூற்றுக்கணக்கான ஃபத்வாக்கள் கண்ணியமிக்கவர்களே, லட்சக்கணக்கான முஸ்லிம்களை சுதந்திர போராட்ட களத்திலே கொண்டு வந்து சேர்த்தது கண்ணியமிக்கவர்களே. இப்போ ஒரு பக்கம் இது மாதிரி மார்க்க அறிஞர்கள், இன்னொரு பக்கம் இந்த சுதந்திர போராட்டத்தை தொடங்கி அதை வழிநடத்தி தனது இன்னுயிரை தியாகம் செய்கிற மிக பெரும் ஆலிம்களில் ஒருவராக மௌலானா அஹ்மதுல்லா ஷா ரஹிமஹுல்லா. இவ்வளவு துளியும் கூட உயிருக்கு அஞ்சாமல் சுதந்திரத்தை சுவாசிப்பேன், இந்திய மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருவேன் என்று சொல்லி அவர்கள் செய்த அற்ப அற்புதமான செயல்கள் கண்ணியமிக்கவர்களே. இந்த மௌலவி அஹ்மதுல்லா ஷா மிக சிறந்த மார்க்க அறிஞர் மட்டுமல்ல, மத ஒற்றுமையை பேணக்கூடிய அற்புதமான ஒரு ஆலிமை. கிட்டத்தட்ட இவர்களை வீழ்த்த முடியாமல், இவர்களுக்கு எதிராக களம் காண முடியாமல் அன்றைய ஆங்கிலேய அரசு இவர்களது தலைக்கு ஐம்பதாயிரம் என்று விலை நிர்ணயம் செய்யும். இந்த ஆலிமை யார் பிடித்து வருகிறார்களோ ஐம்பதாயிரம் அவர்களுக்கு பரிசு. பெரும்பாலும் இந்திய மக்கள் அன்றைக்கு இருந்த தோல்விக்கு காரணம் இருந்த சில சுயநலம் கொண்ட அந்த குறுநில மன்னர்கள், சிறுநில மன்னர்கள், அவர்களுடைய துரோகங்கள், வஞ்சகங்கள் சுதந்திரத்தை கொஞ்சம் நீண்ட காலம் தள்ளி போட்டது கண்ணியமிக்கவர்களே. இந்த ஐம்பதாயிரம் பரிசுக்கு ஆசைப்பட்டு பாவன் என்கிற பகுதியை ஆட்சி செய்த ஜெகநாத் சிங் என்கிற ஒரு மன்னர் இப்ப தந்திரமாக மௌலவி அஹ்மதுல்லா ஷா அவர்களை விருந்துக்கு அழைப்பார்கள். இப்ப அவர்களும் நம்பிக்கையின் மேல் விருந்துக்கு வருவார்கள். இப்ப யானையில் அவர்கள் அந்த கோட்டைக்குள்ளே நுழைந்தவுடன் சற்றும் எதிர்பாராமல் கோட்டையின் கதவு தாளிடப்படும். நிலைமையை புரிந்து கொண்ட மௌலவி அஹ்மதுல்லா ஷா அங்கிருந்து தப்பி தப்பிப்பதற்கு எத்தனிப்பார்கள். அதற்குள்ளாக இந்த ஜெகநாத் சிங்கின் தம்பி பால் சிங் என்பவன் துப்பாக்கியால் அவர்களை சுட்டுக் கொள்ளுவான். அவர்கள் அப்படியே கீழே சரிந்து விடுவார்கள். விடு விழுந்த அடுத்த நொடி மௌலவி அஹ்மதுல்லா ஷாவுடைய தலை உடலை விட்டு துண்டிக்கப்படும். இவ்வளவு ஒரு பெரும் தியாகம். தலை துண்டிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்ட தலை அன்றைக்கு இருந்த பரங்கி மேஜிஸ்ட்ரேட் அவர்களிடத்திலே அன்பளிப்பாக தரப்படும். அப்ப எஞ்சி இருக்கிற உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டது என்பது வரலாறு கண்டிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு பெரும் தியாகங்களுக்கு பின்னால் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக வரலாறுகள் எழுதப்பட வேண்டிய முஸ்லிம்கள் இன்றைக்கு வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது கண்ணிமிக்கவர்களே. இந்த சொல்ல போனா எவ்வளவு தியாகங்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம படிக்கிற வரலாறுகள் எல்லாம் ஏதோ சும்மா பேருக்கு அந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவங்க பேரெல்லாம் வருது, ரொம்ப மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது. ஜான்சி ராணி நாம் அறிந்திருக்கலாம். ஜான்சி ராணி ஒரு வீர மங்கை. ஆனால் தனது வளர்ப்பு மகனுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயரை எதிர்த்த ஒரு பெண்மணி, ஒரு சுயநலமான ஒரு போராட்டம். ஆனால் இதே சர் ஹென்றி லாரன்ஸ் என்கிற ஒரு ஆங்கிலேய தளபதி, இப்ப அவர்களை துணிந்து கொலை செய்து அதனால் சிறை சென்ற பேகம் ஹஜரத் மஹால் ஒரு இஸ்லாமிய பெண்மணி நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் கண்ணிமிக்கவர்களே? என்ன சொல்ல போனா வெறும் இருபத்தி ஏழு வயது நிரம்பிய வாலிபர், அஷ்பகுல்லா கான் என்று அவர்களுக்கு பெயர். ஆங்கிலேயருக்கு எதிராய் சதித்திட்டம் தீட்டினார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்படுகிறார். அஷ்பகுல்லா கான், வயது இருபத்தி ஏழு கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, உயிர் தியாகம் ஒரு பக்கம், உயிரை துச்சமாக மதித்து களம் கண்ட வீரர்கள் ஒரு பக்கம், பொருளாதாரத்தை கோடி கணக்கில் கணக்கில்லாமல் அள்ளி கொடுத்ததும் இந்த சமுதாயம் கண்ணிமிக்கவர்களே. நாம் அறிந்திருக்கலாம், எம் ஏ எம் அமீர் ஹம்சா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய நேஷனல் ஆர்மி அப்படிங்கிற பேர்ல இந்திய தேசிய ராணுவம், ஒரு ராணுவத்தை கட்டமைத்து ஆங்கிலேயருக்கு எதிராக களம் காணுவதற்காக நிதி, ஒரு பெரும் நிதி தேவைப்படும். இப்ப நிதி தாருங்கள் என்று கேட்கிற போது இந்த வள்ளல் அமீர் ஹம்சா அன்றைய மதிப்பில் அவர் தந்த தொகை எவ்வளவு தெரியுமா? மில்லியன் மில்லியன் கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒரு பெரும் தொகையை நன்கொடையாக தந்து இந்த சுதந்திர போராட்டத்திற்கு உதவி இருக்கிறார்கள் கண்ணிமிக்கவர்களே. ஆனால் இந்த அமீர் ஹம்சாவின் இந்த நாடு அவரின் தியாகத்திற்கு தருகிற மதிப்பு என்ன தெரியுமா? இன்றைக்கும் சொல்லுகிறார்கள், ராம்நாடுல ஒரு சிறு கிராமத்துல அவரது வாரிசுகள் குடும்பம் இன்றைக்கு வறுமையில் வாழக்கூடிய, வாடகை வீட்டில் வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் கண்ணிமிக்கவர்களே. அப்ப இந்த தந்திருக்கிற ரத்தத்திற்கு, சிந்தி இருக்கிற ரத்தத்திற்கு இந்த அரசாங்கம் தருகிற கண்ணியம் இதுதான் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, வள்ளல் அப்துல் ஹபீப் யூசுப் என்கிற ஒரு பெரும் கொடை வள்ளல் அன்றைக்கு நேதாஜியினுடைய அந்த இந்திய தேசிய ராணுவ படைக்கு ஒரு கோடி ரூபாயை அன்பளிப்பாக தந்திருக்கிறார் கண்ணிமிக்கவர்களே. இவ்வளவு ஒரு பெரும் தொகை, ஒரு பக்கம் உயிர் தியாகம், இன்னொரு பக்கம் கணக்கில்லாமல் தொகைகளை வாரி இறைத்திருக்கிறார்கள் கண்ணிமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் சிறுபான்மையை குறிவைத்து இப்ப மதவாதத்தை கையில எடுத்து எவ்வளவு மிக மோசமான ஒரு இந்தியாவை கட்டமைக்க இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறாங்க கண்ணிமிக்கவர்களே. உண்ணுகிற உணவு கூட நாங்கள் சொல்லுகிற உணவு தான் உண்ண வேண்டும். நாம் அறிந்திருக்கலாம், மாட்டுக்கறி விவகாரங்களை இவ்வளவு ஒரு கடும் மிக மோசமான உயிர் பலிகள், அடித்தே கொள்ளுகிற, சந்தேகத்தின் பேரில் கொல்லப்படுகிற, அப்ப ரயில் பயணங்களில் கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைக்கு இந்த சமுதாயம் தள்ளப்படுகிற கண்ணிமிக்கவர்களே. இப்ப இறுதியாக சொல்ல வேண்டுமானால், இந்த சிறுபான்மையின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி இந்த இந்திய நாட்டில் நமது இருப்பையே கேள்விக்குறியாக்குகிற அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் சூழ்ச்சிகள் போய்கொண்டிருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. எனவே உண்மை வரலாறுகளை நாம் அறிந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்துகிற போதுதான் அது தொடர்ச்சியாக இருக்க முடியும் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா மன்னர்களும் ஒரு பக்கம், இஸ்லாமிய மன்னர்கள் எவ்வளவு தியாகம் தியாகம். மன்னர் ஜஹதூர் ஷா பகதூர் ஷா ஜாபர், முகலாய மன்னர்களில் கடைசி மன்னர் பகதூர் ஷா ஜாபர். ஆனாலும் வீரத்திற்கு பஞ்சமில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஆங்கிலேய அரசு இந்த பகதூர் ஷா ஜாபரின் மீது தேச துரோக குற்றம், தேச துரோக வழக்கு அவருக்கு மீது பதிவு செய்து ரங்கூனுக்கு அவர்களை நாடு கடத்தும். கிட்டத்தட்ட மரணம் வரை, இறுதி காலம் வரை அவர் ரங்கூனிலேயே சிறைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கணிமிக்கவர்களே. ஆயுள் கைதியாக சிறையிலே அடைக்கப்படுவார்.
இதே இந்த கடந்த காலத்துல இந்தியாவில் மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த பகதூர் ஷாவுடைய கல்லறைக்கு ஒரு தரிசனத்திற்காக போகிற போது அந்த கல்லறையின் மீது அவர்கள் எழுதிய வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் எழுத ராஜீவ் காந்தி எழுதுறாங்க, உங்களது தியாகத்தின் காரணமாகத்தான், நீங்கள் சிந்திய ரத்தத்தின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்று நன்றி மறவாமல் இருக்கிற சில தலைவர்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பாசிச அரசு உண்மை வரலாறுகளை எல்லாம் திரிப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, சொல்லப்போனா வகுப்புவாத சக்திகள் இன்றைக்கு வகுப்புவாதத்தை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது நிலைநிறுத்துவதற்காக சிறு பிஞ்சு குழந்தைகளின் உள்ளங்களில், பள்ளி பாடங்களை படிக்கிற குழந்தைகளின் உள்ளங்களில் நஞ்சுகளை விதைக்கிற முயற்சியாக வரலாறுகளை எல்லாம் திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இதனுடைய விளைவு உள்ளங்களில் வெறுப்பு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு டிராயிங் காம்படிஷன், ஒரு ஸ்கூல்ல ஒரு ஓவிய போட்டி, குழந்தைகள்கிட்ட ஒரு தீவிரவாதியின் படத்தை வரைய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு குழந்தை வரைகிறது, தாடி தொப்பி சகிதமாக ஒரு நபரை வரைகிறது. அப்ப எவ்வளவு தூரம் குழந்தைகளின் உள்ளங்களில் நஞ்சு விதைக்கப்படுகிறது. பல்வேறு சிபிஎஸ்இ பாடத்திட்டங்கள்ல, மத்திய அரசு பாடத்திட்டங்களில், கணித பாடங்களில் இப்படியெல்லாம் கூட கேள்விகள் உண்டு. கேள்வி ரொம்ப வெளிப்படையாக வருகிறது. ஒரு மஸ்ஜிதை குறிப்பிட்டு இந்த மஸ்ஜிதை இடிப்பதற்கு பத்து பேர் இவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள், நூறு பேர் எவ்வளவு மணி நேரம் தேவை கேள்வி. இப்ப எவ்வளவு ஒருவித வகுப்புவாதத்தை தூண்டுகிற ஒரு இத்தனை பெரும் ஜனநாயக நாட்டில் மத நல்லிணக்கம் பேணப்படுகிற நாடுகளில் சிறு குழந்தைகளின் உள்ளங்களில் விஷமத்தனம் பரப்பப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, சுருக்கமாக சொல்லுவதானால் நம் இந்தியாவின் உண்மை வரலாறுகளை திரித்து பார்ப்பானிய வரலாறாக மாற்றுவதற்கு இன்றைக்கு சதிகள் போய்கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, கடந்த வாரத்துல கூட இந்த என்சிஆர்டி என்று சொல்லப்படுகிற மத்திய சிபிஎஸ்இ பாடத்திட்ட பள்ளிகளுக்கு பாடத்திட்டங்களை வகுத்து தருகிற ஒரு நிறுவனம் என்சிஆர்டி, தேசிய கல்வி நிறுவனம். அது எட்டாம் வகுப்பு பாடத்திட்டங்கள்ல சமூக அறிவியல் பாடத்திட்டம், அதில் குறிப்பாக அதனுடைய முன்னுரையில் அவர்கள் எழுதுகிற வார்த்தை இந்தியாவின் இருண்ட காலம், இந்தியாவின் இருண்ட காலம் குறித்த குறிப்புகள் என்று எழுதிவிட்டு அடுத்து என்ன எழுதுகிறார்கள்? போர், இரத்த களரி போன்ற மிக மோசமான வன்முறையெல்லாம் தொடங்கிய காலகட்டம் என்று அவர்கள் குறிப்பிடுவது பதிமூணிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை. இது எந்த ஆட்சி காலம் என்று பார்த்தால் இஸ்லாமிய மன்னர்களின் ஆட்சி காலம், குறிப்பாக முகலாயர்களுடைய ஆட்சி காலம். அப்ப உண்மைக்கு மாற்றமான தகவல்களை பள்ளி பருவத்திலேயே அவர்கள் விதைக்கிற போது எத்துணை பெரும் விபரீதங்களை ஏற்படுத்தும் என்பதை நாம் உணராமல் இருந்து கொண்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, அதிலும் குறிப்பாக சில மன்னர்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ப பாபரை குறித்து இப்படி வார்த்தை வருகிறது பள்ளி புத்தகங்கள், மிக கொடூரமான ஆட்சியாளர், அப்ப மிகுந்த இரக்கமற்ற ஆட்சியாளர், பல்லாயிரக்கணக்கான இந்துக்களை கொன்று குவித்தவர் என்று சொல்லி அவரை குறித்து அறிமுகம் செய்கிறார்கள். மாமன்னர் அவுரங்கசீப்பை குறித்து எழுதுகிறார்கள், இவர் ஒரு இராணுவ ஆட்சிக்கு சொந்தக்காரர். இப்ப எல்லோரையும் கட்டுப்பாட்டில் வைக்கிற கொடுங்கோன்மை புரிகிற ராணுவ ஆட்சியாளர் மட்டுமல்ல, கோயில் உட்பட பிற மத வழிபாட்டு தலங்களை எல்லாம் இடித்து தள்ளியவர் என்று மாமன்னர் அவுரங்கசீப்பை குறித்து பதிவு செய்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா எவ்வளவு விஷமத்தனம். உச்சகட்டமாக சொல்லுவதானால் இந்த ஆட்சி காலங்களில் மத சகிப்புத்தன்மை அறவே கிடையாது. அடுத்து சொல்கிறார்கள், இந்துக்களின் மீது ஜிசியா என்கிற கட்டாய வரி விதிக்கப்பட்டது. அவர்களின் ஆட்சியின் கீழ் வாழ வேண்டுமானால் வரி தந்து வாழ வேண்டிய நிர்பந்த நிலை. இன்னமும் உச்சகட்டமாக சொல்லுகிறார்கள், இந்த மன்னர்கள் எல்லோரையும் மதமாற்றம் செய்தார்கள், கட்டாய இஸ்லாமிய மதமாற்றத்திற்கு உட்படுத்தினார்கள் என்றெல்லாம் உண்மைக்கு மாற்றமான தகவல்கள் எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற பள்ளி பாட புத்தகங்களில் கண்ணியமிக்கவர்களே. ஆனால் அவர்கள் சார்ந்திருக்கிற மன்னர்களை குறித்து உயர்வான கருத்துக்கள், மராட்டியர்களை குறித்து, ராஜபுத்திரர்கள், சீக்கியர்கள் இவர்களை குறித்தெல்லாம் மிக உயர்ந்த தொலைநோக்கு சிந்தனை கொண்டவர்கள் என்றும் மத சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் என்றெல்லாம் சொல்லி நாம் மராட்டிய சிவாஜியை குறித்து தெரிந்திருக்கலாம். பெரும் இந்த திருடர்களின் தலைவராக இருந்தவர். இன்றைக்கு கள்ளத்தனம் புரிந்தவர்கள், திருட்டுத்தனம் புரிந்தவர்கள் எல்லாம் பெரும் தலைவராக கொண்டாடப்படுகிற சூழலில் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பெரும் உயிரையே விலையாக தந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பெரும் துரோகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, சொல்லப்போனா மன்னர் பாபர் அவரின் இந்திய படையெடுப்பு காரணம் என்ன தெரியுமா? இப்ராஹிம் லோடி என்கிற ஒரு இஸ்லாமிய மன்னர், அப்ப நிர்வாக திறமையற்றவர், அவரின் கீழ் வாழ மக்களுக்கு விருப்பம் இல்லை. எனவே பாபருக்கு அழைப்பு தருகிறார்கள், கடிதம் எழுதுகிறார்கள், நீங்கள் வந்து எங்களை ஆள வேண்டும் என்று. அப்ப பாபரின் படையெடுப்பு, இப்ராஹிம் லோடி என்கிற ஒரு முஸ்லிம் மன்னரை எதிர்த்த படையெடுப்பு, மிக முக்கியமாக அவருக்கு அழைப்பு கொடுத்தவர் ராணா சங்கா என்கிற ஒரு குறுநில மன்னர். அப்ப மண்ணாசை பிடித்து இந்த மக்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லி, மதமாற்றம் என்றெல்லாம் சொல்லி சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் உண்மையற்ற குற்றச்சாட்டுகள் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, பாபர் இறக்கிற போது மரண தருவாய் தன் மகன் ஹுமாயூனை அழைத்து சொல்லுவார், மரண சாசனமாக சொல்லுவார், மகனே, இந்த நாடு இந்திய நாடு, எனக்கடுத்து நீ ஆட்சியாளராக பதவியேற்க இருக்கிறாய். இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? எல்லோருக்கும் பொதுவான நாடு, பல மதத்தை சார்ந்தவர்கள் வாழுகிற நாடு. எனவே நீ எல்லோருக்கும் பொதுவான மன்னர், நீ யாரிடத்திலும் பாகுபாடு காட்டக்கூடாது, ஜாதி மத இன பேதம் எல்லாம் காட்டக்கூடாது என்று மகனுக்கு சொன்ன வசியத்துகள் வரலாறுகளிலே உண்டு கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஷாஜகானை குறித்து அன்றைக்கு சுற்றுப்பயணம் வந்த ஒரு ஆங்கிலேய பேராசிரியர் குறிப்பிடுவார். ஷாஜகானுடைய ஆட்சியை குறித்து சொல்லுவார், இந்த மன்னர் ஷாஜகானின் ஆட்சி எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு மன்னர் மக்களை ஆளுவதை போன்ற ஆட்சி அல்ல. ஒரு தந்தை எப்படி தன் குடும்பத்தை பாதுகாக்கிறாரோ அதுபோன்று குடிமக்களை பாதுகாக்கிற ஆட்சி என்று ஒரு ஆங்கில பேராசிரியர் சான்று பகிர்கிறார். கண்ணியமிக்கவர்களே, இவ்வளவு நல்லாட்சி புரிந்தவர்கள், இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டு ஆட்சி புரிந்தவர்கள், இந்த நாட்டின் வளர்ச்சியில் சொல்லப்போனால் முகலாயர்களின் ஆட்சியில் தான் இந்திய நாட்டின் ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தி உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டம். இன்றைக்கு இந்த மதவாத ஆட்சியில நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அத்துணை துறைகளிலும் அதல பாதாளத்தில் தனது தோல்வியை மறைப்பதற்காக, தனது நிர்வாக திறமையை மறைப்பதற்காக, தனது இயலாமையை மறைப்பதற்காக மதவாதத்தை இன்றைக்கு கையில எடுத்திருக்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. என்று சொல்லப்போனால் மாமன்னர் அவுரங்கசீப்பை குறித்து எவ்வளவு மிக மோசமான வன்மம்.
மிகச்சிறந்த ஒரு நிர்வாக திறமை. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் மிக நீண்ட காலம் இந்தியாவை ஆட்சி புரிந்த மன்னர்களில் ஒருவர் அவுரங்கசீப். எவ்வளவு வன்மத்தனமான வார்த்தை அப்படின்னு சொன்னா, அவுரங்கசீப்பின் கல்லறையை கூட நாங்கள் தோண்டி அப்புறப்படுத்துவோம் என்று சொல்லி அவர்களது உள்ளங்களிலே வன்மம் கண்டிருக்கிறவர்களே. சொல்லப்போனா அவுரங்கசீப் இவர்கள் சொல்லுவதை போல மதவாத மன்னர் அல்ல. அவருடைய மிக முக்கியமான இரண்டு அமைச்சர்களை குறித்து சொல்லுகிறார்கள். ஒருவர் ஜெய்சிங், இன்னொருவர் ஜஸ்வந்த் சிங். அப்ப முஸ்லிம் அல்லாதவர்களை மிக உயர்ந்த பதவிகளிலே, தனக்கு அடுத்த பதவிகளிலே பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, சொல்லப்போனா சிவாஜியை எதிர்ப்பதற்கு மன்னர் அவுரங்கசீப் அவர் தேர்ந்தெடுத்த தளபதி யார் தெரியுமா? ஜெய்சிங் என்கிற முஸ்லீம் அல்லாத ஒரு தளபதி. இப்ப இவ்வளவு தூரம் மத சகிப்புத்தன்மை பேணுகிற, மத நல்லிணக்கம் பேணுகிற, எல்லோரையும் சமமாக பாவிக்கிற ஆட்சியாளர்களை கொண்டு வந்து இன்றைக்கு இந்து வெறியர்களை போல பல்வேறு கோயில் போன்ற மதவாடி வழிபாட்டு தலங்களை இடித்து தள்ளியவர்கள் போல, தேச துரோகிகள் போல வரலாற்றை சித்தரிக்கப்படுகிற கண்ணிமிக்கவர்களே, இன்னமும் உச்சமாக சொல்லுவதானால் இந்த மன்னர் அவுரங்கசீப் சிவாஜியின் வீழ்ச்சிக்கு பிறகு சிவாஜியின் பேரன் சாகுவை கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஏழு வயதில் இருந்து இருபத்தி எட்டு வயதை தத்தெடுத்து வளர்த்தார். இவ்வளவு உச்சகட்டமாக மத சகிப்புத்தன்மை. இருபத்தோரு ஆண்டுகள் ஒருவரை எடுத்து வளர்த்திருக்கிறார், தன் பிள்ளையை போல வளர்த்திருக்கிறார். ஆனால் எந்த தருணத்திலும் மத மாற்றத்திற்கு அவர் முயற்சிக்கவில்லை. இப்ப வரலாறு சொல்லுகிற உண்மை இதுதான் கண்டிமிக்கவர்களே. அவ யோசித்து பார்க்கிறோம். இன்னொரு குற்றச்சாட்டு, முகலாயர்கள் மத மாற்றத்தை தூண்டினார்கள். இப்ப கட்டாய மத மாற்றம், ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இன்றைக்கு இருக்கிற தலைநகர் டெல்லி கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் முகலாயர்கள் ஆண்ட பூமி, தலைநகராக ஆண்ட பூமி. பல்வேறு கலைகள், சிற்பங்கள் என்று சுற்றுலாவின் மூலமாக இந்த நாட்டின் வருமானம் கோடிக்கணக்கில் கொழிப்பதற்கு காரணம் முகலாயர்கள். ஆனால் அவர்கள் மதமாற்றத்திற்கு முனைந்திருந்தால், கட்டாய மதமாற்றம் செய்திருந்தால் இன்றைக்கு டெல்லி முழுக்க இஸ்லாமிய மயமாக மாறி போயிருக்கும். ஆனால் உண்மை அதுதான், இன்றைக்கு முஸ்லிம்கள் சிறுபான்மை டெல்லி போன்ற தலைநகரங்கள். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு வரலாறுகளை நாம் உண்மை வரலாறுகளை பார்க்கிற போது முழுக்க திரிக்கப்பட்ட வரலாறுகளாக, உண்மைக்கு புறம்பான வரலாறாக கண்ணிமிக்கவர்களே. எனவே வரலாறுகள் நமக்கு வாழ்க்கை முழுக்க பயன் தரக்கூடியவை. உண்மை வரலாறுகளை தெரிந்து கொள்வதோடு பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் இஸ்லாமிய உண்மை வரலாறு, சுதந்திர போராட்ட வரலாறு. இப்ப மணிக்கணக்கில் பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பில் சுதந்திர போராட்ட தியாகிகளை குறித்து, குறிப்பாக இஸ்லாமிய தியாகிகளை குறித்து இப்ப நேரத்தின் அருமை கருதி சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது கண்ணிமிக்கவர்களே. எனவே வரலாறுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தி, குறிப்பாக நமது அடுத்த தலைமுறை பள்ளிகளில் படிக்கிற மாணவ மாணவிகள் அந்த பள்ளி புத்தகங்களை நம்ம எடுத்து படிச்சு பார்க்கணும். குறிப்பா சமூக அறிவியல் சார்ந்த பாட புத்தகங்கள், அதில் என்ன வரலாறுகள் சொல்லப்படுகிறது, அந்த வரலாறுகள் சரியா அல்லது தவறா, அது மத்திய அரசு பாடத்திட்டமா இருந்தாலும் சரி அல்லது நம்முடைய மாநில அரசு பாடத்திட்டமா இருந்தாலும் சரி, இப்ப குறைந்தபட்சம் நாம் அவைகளை வாசித்து இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது அன்றைக்கு இருந்த வரலாற்று நடுநிலை ஆய்வாளர்கள், இப்ப அவருடைய ஆட்சி காலத்திலே நிறைய வரலாற்று திரிவுகள் நடந்துச்சு பள்ளி பாட புத்தகங்கள்ல. கிட்டத்தட்ட அந்த வரலாற்று நடுநிலை ஆய்வாளர்கள் நூத்தி எழுபத்தி ஒன்பது தவறுகள் பாட புத்தகங்களில் உண்மைக்கு மாற்றமான தகவல் என்று சொல்லி அவர்கள் தேடி கண்டுபிடித்து உரிய விளக்கத்தோடு வந்த விஷயங்கள் எல்லாம் உண்டு கண்ணியமிக்கவர்களே. எனவே ஒவ்வொரு இந்த காலகட்டங்களிலும் குறிப்பாக மதவாதிகளின் ஆட்சிகளில் அவர்கள் கையில் எடுக்கிற ஆயுதம் வரலாற்று தெரிவு. காரணம், அவர்களது இலக்கு ஒண்ணுமில்ல. கீழடியில கூட இவ்வளவு கிட்டத்தட்ட ஐந்தாறு கட்டங்களை தாண்டி அகழ்வாய்வு நடந்துட்டு இருக்குது. மிக நீண்ட கால அகழ்வாய்வு, பல நூறு குழிகள் தோண்டப்பட்டு மிகுந்த ஆழமாக தோண்டப்பட்டு உள்ள இருக்கிற பொருட்கள் எல்லாம் வெளியே எடுத்து பார்க்கப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு சிறு அடையாளம் கூட அந்த பார்ப்பானிய இவர்களது அந்த வரலாற்றை மெய்ப்படுத்துகிற விதத்துல ஒரு சிறு சான்று கூட கிடைக்கல. ஆனால் இவர்களது சூழ்ச்சி சமீபத்துல ராஜஸ்தான்ல இதே போன்ற அகழ்வாய்வு நடந்துச்சு. சும்மா ஒரு ஐந்து குழிகள் அவ்வளவுதான். ஒரு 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 வாரம் பத்து நாள் தோண்டப்பட்டது. அதற்குள்ள அவர்கள் தந்த தகவல் என்ன தெரியுமா? நாங்கள் அந்த நதியை கண்டுபிடித்து விட்டோம். அப்ப பார்ப்பானிய இதிகாசங்களில் வருகிற புராணங்களில் வருகிற கதைகளை எல்லாம் உண்மைப்படுத்துகிற விதமாக வேலை துவங்கி ஒரு ஒரு மாத காலகட்டத்துல நாங்கள் அந்த வரலாற்று நதியை கண்டுபிடித்து விட்டோம் என்றெல்லாம் தகவல் கண்டுபிடிக்கிறவர்களே. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டுல வருட கணக்கில் அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஆதாரங்களை முன்வைத்தும் கூட அவர்கள் ஆதாரம் போதல் அப்படின்னு சொல்றாங்க கண்ணியமிக்கவர்களே. அப்ப மதவாதம் எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னை சமரசப்படுத்திக் கொள்ளாது. அது என்ன விலை கொடுத்தாவது தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி மன்னிக்கிறவர்களே. ஆனால் நாம் ஈமானிய சக்தி படைத்தவர்கள். நம்முடைய முன்னோர்கள் சிந்திய ரத்தம் நம்முடைய உடலிலும் நம்முடைய உதிரத்திலும் கலந்திருக்கிறது. எனவே உண்மை வரலாறுகளை தெரிந்து எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்கும் விலை போகாத ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டும் நினைக்கிறவர்களே. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உண்மை வரலாறு அறிய தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் உண்மை வரலாறு நிலைநாட்டப்பட உதவி செய்வானாக. அசத்தியங்கள் பொய்கள் எல்லாம் அழிந்து சத்தியம் நிலைநாட்டப்பட அல்லாஹ் உதவி செய்வானாக. நம்முடைய ஈமானிய உறுதியை அல்லாஹ் அதிகரிப்பானாக. அல்லாஹ் இந்த நாட்டை இஸ்லாம் முஸ்லீம்களும் கியாமத் வரை நிலைத்து வாழுகிற நல்லதொரு பூமியாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் எதிரிகளை அவனுடைய பொறுப்பிலே வைத்து அல்லாஹ் அழித்து வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அல்லாஹ்விற்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.